இருபத்தி ஐந்தாவது பாசுரம் திருப்பாவை. ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலா னாகித்தான் தீங்கு நினைந்த கருத்தைப் பிழைப்பித்துக் கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே! உன்னை அருத்தித்து வந்தோம் பறைதருதி யாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இருபத்தஞ்சாவது பாசுரம் அதனுடைய ஒரு பொருள். ஓரிரவில் தேவகியின் மகனாக பிறந்து அந்த இரவிலேயே யசோதை மகனாக ஒளித்து வசுதேவர் விட்டு வர யாதவ குலத்திலே வளர்ந்து வர அதை பொறுக்காத கம்சன் கண்ணனை கொல்ல பூதனை சகடன் என்று தொடர்ந்து அசுரர்களை அனுப்ப அவர்களை அழித்து அவனது எண்ணத்தை பொய்ப்பித்து அவன் வயிற்றில் கிளி என்ற நெருப்பை உண்டாக்கிய திரிவிக்கிரமனே, உன்னை இரந்து கேட்கின்றோம். வரம் தர நினைத்தால் திருமகள் எங்கள் இல்லத்தில் தங்கும்படியான செல்வத்தையும் சேவை வாய்ப்பையும் கொடுப்பாயாக. உன் கருணையையும் வீரச் செயல்களையும் போற்றி பாடி வருத்தம் தீர்ந்து மகிழ்ந்திருப்போம். தொடரும்.